அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 73. அவை அஞ்சாமை. குறட்பா 726. போர்க்களத்தில் போரிடுவதையும் சொற்களத்தில் வாதிடுவதையும் ஒப்பிட்டு பேசியது முன்னைய குறள். போர்க்கருவியான வாளினையும் சொற்கருவியாகிய நூலினையும் ஒப்பிடுகின்றார் முப்பானூல் புலவர் திருவள்ளுவர். அவை அஞ்சுவாருக்கு நூல் எதற்கு என்று பழிக்கின்றது அவை அஞ்சாமையின் ஆறாம் குறட்பா. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண் அவை அஞ்சுபவருக்கு. சொற்பொருள்: வாளொடு வாள்கருவியுடன், என் என்ன தொடர்பு, வன்கண்ணர் வீரம் துணிவு, அல்லார்க்கு இல்லாதவருக்கு, நூலொடு தாம் கற்ற நூலறிவொடு, என் என்ன தொடர்பு, நுண் அவை நுண்ணிய அறிவினையுடையார் அவை, அஞ்சுபவருக்கு நடுங்குபவருக்கு. கருப்பொருள்: வீரம் இல்லாதவருக்கு வாளோடு என்ன உறவு? நுண்ணியரது அவையை அஞ்சுவாருக்கு நூலோடு என்ன தொடர்பு? மன வலிமை இல்லாத வீரர்களுக்கு வாளால் ஒரு பயனும் இல்லை. அதுபோல் நுண்ணறிவாளர்கள் அவையை கண்டு அஞ்சும் கோழைகள் பெற்ற பேரறிவால் ஒரு பயனும் இல்லை. அஞ்சாமை இல்லாதாருக்கு வாளோடு என்ன உறவு? நுண்ணறிவுடையோர் உள்ள அவைக்களத்து அஞ்சுபவருக்கு நூலோடு என்ன உறவு? வீரமில்லாதவனின் கையில் வாள் இருப்பதால் பயன் இல்லை. அதுபோல நுண்ணறிவுடையோர் அவையில் பேசுவதற்கு அஞ்சுபவனின் நூலறிவினால் பயன் இல்லை. வாளும் வாள்வீச்சு பயிற்சியும் இருந்தாலும் போரில் அதனை பயன்படுத்தும் வீரம் இல்லாதிருப்பின் அதனால் பலன் விளையப் போவதில்லை. கையில் கருவி இருந்தும் அதனை பயன்படுத்தும் கருத்து இல்லாதாயின் அக்கருவியானது பயன் இழக்கும். ஒருவர் பெற்ற நூற்கல்வியும் அத்தன்மையதே. கல்வியறிவு பயன் தந்தால் அதுவே அறிவுடைமை. இல்லையென்றால் கற்ற கல்வி பயனற்று போகும். நுண்ணறிவாளர் அவையில் அஞ்சாமல் சொல்லவும் கருத்தாடல் செய்யவும் கற்ற கல்வி வலிமை கூட்ட வேண்டும். நூலறிவு இருந்தும் அவை அஞ்சுவாருக்கு கற்றதெல்லாம் வீணாகி போகும் என்றுரைக்கின்றது குறள். கோழையின் கைவாளாலும் அவை அஞ்சுவான் கற்ற நூலாலும் யாருக்கும் பயனில்லை என்பது வள்ளுவ கூற்று. நுண்ணறிவாளர் அவையில் தம் கருத்துக்களை அவர் ஏற்குமாறு சொல்லுவதற்கு ஏட்டறிவை பயன்கொள்ளச் செய்ய வேண்டும். வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண் அவை அஞ்சுபவர்க்கு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.